ஒரு கூட்டம் சொரணை இல்லாமல், சோத்துல உப்பு போட்டு சாப்பிடாம, அறிவு இல்லாமல், விழிப்புணர்வு இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தன் வந்து ஏன் என்னுடைய உரிமைகளை நீ பறிக்கிற? அமைதியான தமிழ்நாடுங்கிறது என்னன்னா, இந்துக்கள் சொரணை இல்லாமல் அறிவு இல்லாமல் இருக்கிறது தான் உங்களுடைய அமைதியான தமிழ்நாட்டுக்கு டெஃபினேஷனா? இவன் போலீஸ் கேட்டான்ல, விளக்கேத்த வக்கு இல்லைன்னு. ஆமா வக்கு இல்லை. அந்த வக்கு இல்லாத இந்த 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 சொரணை இல்லாத இந்த இந்துக்கள் ஒரு நாள் வந்து ஏன் அந்த விளக்கை நான் ஏற்றக்கூடாதுன்னு கேட்டா கலவரம் பண்றான். கியூல நின்றுட்டு போய் உண்டியல்ல காசு போட்டான் பாரு ஒரு சொங்கி. அந்த மாதிரி சொங்கியா இருக்கிறத விட இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய உரிமையை கேட்கறதுக்கு சங்கியா இருந்துட்டு போகலாம். நாங்க இந்துக்களினுடைய உரிமைகள் பாதிக்கப்படும் போது நாங்க பேசும்போது மட்டும் bjp பாருங்க மதத்தை பத்தி மட்டும்தான் பேசுறோம். அப்ப நாங்க மற்ற பிரச்சனையை பேசும்போது எங்க போனீங்க? இஸ்லாமியர்கள் எல்லாருமே இல்லைங்க அவங்க விலை ஏற்றிக்கிட்டோம்னு இங்க சொல்றாங்க தமிழ்நாட்டில். ஐயோ அதெல்லாம் மனசு பாதிக்கப்பட்டுருங்க இஸ்லாமியர்களுக்கு அப்படி சொல்றது யாரு? யாருப்பா?
திமுக அரசு.
அப்ப மத டேஷ் அரசியல் யார் பண்றா? யாரு கீழே பத்தியா? கீழே கந்தரு, மேலே சிக்கந்தரு. புரியுதா உனக்கு நோக்கம் என்னன்னு புரியுதா? இப்போ யார் கலவரத்தை தூண்டுறா? கேட்கும் போதே வெறியாவதா இல்லையா? அல்லாஹுக்கு யாரையும் இணைய வைக்கக்கூடாதுப்பா. இது பண்ணுறதெல்லாம் தப்பு, அறாம். இவங்க பண்ணுறதெல்லாம் அறாம். நீங்கள் சிக்கந்தர் சிக்கந்தர்னு பேசுகிற எல்லா முஸ்லீமுக்கும் நரகம்தான். நான் சொல்லலை, உண்மை.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய அரங்கத்திற்கு பாஜகவினுடைய மாநில செயலாளர் திரு asvathaman அவர்கள் வந்திருக்காரு. அவரோட தான் அந்த thiruparankundram விவகாரம் தொடர்பாக விரிவாக பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தலைவர்கள், திமுக தலைவர்கள், திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் நான் சொல்றேன், அதை பத்தி உங்களோட ரிப்ளை தான் நல்லா இருக்கும்.
ஏற்கனவே எனக்கு பிபி ஏறிட்டு இருக்குது, இதில் நீ இதை வேற கேட்டு விட்டு என்ன ஏதாவது என்ன சரி சொல்லு கேளு.
இந்த எடுத்தோடனே udhayanidhi stalin அவர்கள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் அவர்கிட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். மதத்தை வைத்து கலவரம் உண்டு பண்ண நினைக்கிறாங்க அப்படிங்கிறதா அவர் ஒட்டுமொத்தமாக சொன்ன பிரஸ் மீட்ல ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட். அதாவது சுருக்குனா, அவரோட பிரஸ் மீட்டை சுருக்குனா இதான் அவங்களுடைய தாத்பரியம், அதான் அவர் உட்கருத்தா சொல்றாரு.
இதுதான் விஷயமே. நீங்கள் ஒரு கூட்டம் சொரணை இல்லாமல், சோத்துல உப்பு போட்டு சாப்பிடாம, அறிவு இல்லாமல், விழிப்புணர்வு இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தன் வந்து ஏன் என்னுடைய உரிமைகளை நீ பறிக்கிற? ஏன் என் கோயில் சொத்துக்களை நீ ஆட்டையை போடுற? ஏன் என் உண்டியல் காசை எடுத்துட்டு எனக்கு எதிராகவே நீ வந்து சதி பண்ணுற? ஏன் என்னுடைய ஆயிரக்கணக்கான ரெண்டாயிர கணக்கான வருஷமுடைய என்னுடைய பொக்கிஷங்களை, வரலாற்று பொக்கிஷங்களை சர்வசாதாரணமாக சதைக்கிறீங்க? இங்கேருந்து ஒரு சின்ன சிலையை திருடிட்டு போன கடத்தல் சிலையை வச்சு லண்டனில் மியூசியத்தில் வச்சுட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அதை பாதுகாக்கிறான். ஆனால் என் கிராமத்தில் ஆயிரம் ஆயிரம் வருஷமாக பழமையான ஐம்பொன் சிலைகள், கற்சிலைகள், நீ உனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லைன்னா கூட பரவாயில்ல, கருமாந்திரம் இது ஒரு வரலாற்று பொக்கிஷமாக பார்க்கலாம்ல.
இதை ஏன் சிதைக்கிற அப்படின்னு ஒருத்தன் கேட்டாலோ, இல்லை என்னுடைய தெருவில் இருந்த கோயிலை ஏன் அவசியமே இல்லை, காரணமே இல்லாமல் ஏன் இடிச்சிங்கன்னு ஒருத்தன் கேட்டாலோ, இல்லை வந்து இந்துக்களுடைய இந்து தெய்வங்களை இல்லை இந்து தர்மத்தை அழிப்புன்னு சொல்கிற உதயநிதியவோ ஸ்டாலினையோ அவங்க அப்பா கருணாநிதியவோ யாராவது கேட்டாலோ கலவரத்தை தோன்றும்.
அமைதியான தமிழ்நாட்டில்
அப்போ என்னன்னா, அமைதியான தமிழ்நாடுங்கிறது என்னன்னா, இந்துக்கள் சொரணை இல்லாமல் அறிவு இல்லாமல் இருக்கிறது தான் உங்களுடைய அமைதியான தமிழ்நாட்டுக்கு டெஃபினேஷனா? நாங்கள் எங்கள் உரிமையை தானப்பா கேட்குறோம். ஏம்பா அமைதியான தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்களில் முதல் கடவுளாக இருக்கிற முருகனுக்கு முதல் படை வீடாக இருக்கிற thiruparankundram த்தில் வருடத்தில் ஒரு நாள் ஒரு விளக்கு தூண்ல ஒரு விளக்கேத்த வக்கு இல்லை. இவன் போலீஸ் கேட்டான்ல, விளக்கேத்த வக்கு இல்லைன்னு. ஆமா வக்கு இல்லை. அந்த வக்கு இல்லாத இந்த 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 சொரணை இல்லாத இந்த இந்துக்கள் ஒரு நாள் வந்து ஏன் அந்த விளக்கை நான் ஏற்றக்கூடாதுன்னு கேட்டா கலவரம் பண்றான். இல்லை இல்லை சங்கி. நான் என்ன சொல்றேன், இதெல்லாத்தையும் பார்த்துட்டு என் தெருவில் முக்குள்ள இருக்கிற கோயிலை ஒரு புல்டோசர் வச்சு இடிக்கும் போது அங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாம் கதறும் போது, நாங்கள் காசு போட்ட கட்டின கோயிலையா நீ என்னத்துக்கா வந்து இடிக்கிறேன்னு ஒரு லேடிஸ் கதறும் போது அதை பார்க்காத போனான் பாரு ஒரு சொங்கி. உண்டியல் காசை திருடி தின்னுப்புட்டு இந்த கம்பி கட்டி 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்தா தான் சாமியை பார்க்க முடியும்னு எனக்கு மணிக்கணக்கில் நிற்க வைக்கும் போது அது புரியாமல் அந்த கியூவில் நின்றுட்டு போய் உண்டியலில் காசு போட்டான் பாரு ஒரு சொங்கி. அந்த மாதிரி சொங்கியா இருக்கிறத விட இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய உரிமையை கேட்கறதுக்கு சங்கியா இருந்துட்டு போகலாம், எந்த தப்பும் கிடையாது.
இந்த கோவில்னு சொன்னீங்க, sekarbabu அவர்கள் என்ன சொல்றாரு, விளக்கு ஏற்றுவது அறநிலையத்துறையோட வேலை, எங்களோட வேலையை நீங்க எதுக்கு பண்றீங்க, இந்த இந்து அமைப்புகளுக்கு வேலையே இல்லை அப்படிங்கிறாங்க.
அதாவது விளக்கேற்றுறது எங்கள் வேலை, நீ கணக்கு புள்ள வேலை பார்க்க வந்த மறந்துடாத. அறநிலையத்துறை சட்டத்தை எடுத்துப்பாரு, அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே நீங்கள் வரல, நீங்கள் யாருங்க எங்களை அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு? இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்னங்க வேலை? செக்குலர் கவர்மெண்ட்டுன்னு நீ எப்படிப்பா வந்து விளக்கேற்றுவ? உனக்கு தான் நம்பிக்கையே இல்லையேப்பா. புரியுதா உங்களுக்கு? அறநிலையத்துறையோட வேலையா? அறநிலையத்துறையோட வேலை என்ன? கணக்கு வழக்கு பார்க்குற கணக்கு புள்ள வேலை தான் உங்கள் வேலை. நீங்கள் உட்காந்து நீங்கள் நாட்டாமா பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. அதை தான் நான் இங்கே கேட்குறோம். இப்போ தெரியுதா அறநிலையத்துறை ஏன் இருக்கக்கூடாதுன்னு?
இல்ல அந்த கணக்கு புள்ள வேலையை செய்யறாங்களா?
செய்யலையே, அதுதான் ஆட்டை போட்டு போகிறாங்களே, அதுதானே இப்போ நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். கோயில்கள் வந்து 30,000 கோயில்களை காணோன்னு வெக்கமே இல்லாமல் அறிக்கை கொடுக்குறாங்க. சரி, அறநிலையத்துறை ஒரு கோவிலை கட்டியிருக்கிறதா?
இல்ல இருக்கிற கோயிலையும் வந்து
அழிச்சிருக்கு. 10,000 கோயில் அழிச்சிருக்கு. ஒரு கோயிலை கட்டியிருக்கா? இல்லை.
அது அவங்க வேலை இல்லைன்னுவாங்க சார் உடனே.
வேலை யார் சொன்ன வேலை இல்லைன்னு? நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? தமிழகத்தில் உங்களுக்கு வந்து இந்துத்துவத்தின் மேலேயோ இல்லை இல்லைங்க இந்த bjp-காரங்கெல்லாம் ஏதோ சொல்லி நம்மளை வந்து தூண்டி விட்றாங்க அப்படின்னு ஒரு எண்ணமாகவே கூட இருந்துட்டு போட்டோம். நான் சொல்கிறத ஆழமாக யோசிச்சு பாருங்கள். தமிழகத்தில் தமிழக கோவில்களுடைய சொத்துக்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கர் சொத்து இருக்குது கோவிலுக்குன்னு. இப்போ திருக்கோவிலூரில் இருக்கிற உலகளந்த பெருமாளுக்கு எங்கள் பண்ருட்டியில் 60 ஏக்கர் இருக்குது. புரியுதா? இப்படி எங்கேயோ இருக்கிற கோயிலுக்கு உங்கள் ஊரில் சொத்து இருக்கும். இது எதுவுமே கோயிலுக்கு பயன்படுவது கிடையாது. எல்லாத்தையும் இந்த அறநிலைய அபகரிப்புத்துறை ஆட்டை போட்டு தின்னுட்டு இருக்கு. இந்து கோவில்கள், ஏன்னா இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் கோவில்கள் அதிகம். 1000 ஆண்டுகளுக்கு பழமையான கோவில்கள் எல்லாம் தமிழகத்தில் தான் அதிகம். இன்னும் இவங்க 10,000 கோயில் அழிச்சதுக்கு அப்புறமும் இன்னும் எண்ணிக்கையிலே அதிகம். கோவில்களுடைய வருமானம், கோவில்களுடைய சொத்து, இதெல்லாம் இந்துக்களுக்காக பயன்படுத்தப்பட்டது என்று சொன்னால், அதாவது இந்துக்கள் கைகளிலே ஒப்படைக்கப்படுது. இப்போ திருவண்ணாமலைனா திருவண்ணாமலையில் இருக்கிற அந்த மக்கள் இவங்களுக்கு மட்டுமே அந்த நிர்வாகம் ஒப்படைக்கப்படுகிறது. திருவண்ணாமலையில் ஒரு காலேஜ் கட்டுவாங்க. அங்கே லோக்கல் ஹிந்துஸ் ஃப்ரீயாக படிச்சுக்கலாம். ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், ஒரு மெடிக்கல் காலேஜ், மிகப்பெரிய அரசு மருத்துவமனைகள், கல்வி செலவு, இந்துக்களுடைய கல்வி செலவு, இந்துக்களுடைய மருத்துவ செலவு மிச்சப்படும்.
தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சிக்கு வந்தா இது உறுதிப்படுத்தப்படுமா?
நடக்கும். நாங்கள் தான் சொல்லிட்டோமே, முதல் கையெழுத்தே அறநிலை அபகரிப்புத்துறை அபாலிஷன் தான் சொல்லி. நான் என்ன சொல்கிறேன், இதை மட்டுமாவது யோசிச்சுப்பாரு. நீ bjp ஓட்டு போடவே வேணாம், எங்களுக்கு அறிவு இருக்கிறவங்க ஓட்டு போட்டால் போதும் சொல்கிறேன் நான். எனக்கு கோவம் வருது. இதை யோசிச்சு பாருங்களேன் ஒரு தடவை. நம்ம சொத்து, நம்ம உண்டியலில் காசு போடுறோம், அது யாருக்கு போகுது? நம்மளை குச்சி வச்சு அடிக்கிறான் பாரு செக்யூரிட்டி, அவனுக்கு போகுது. நம்ம வந்து அவனுக்கு காசுக்கு நம்ம தான் கொடுக்குறோம், நம்ம தான் சம்பளம் கொடுக்குறோம். இந்த சொத்துக்கள், இந்துக்களுடைய சொத்துக்கள் இந்துக்களுக்கு திரும்ப வந்தது அப்படின்னு சொன்னால், தமிழகத்தில் இருக்கிற இந்து குடும்பங்கள் அவர்களுடைய வாழ்வாதாரம் பல மடங்கு, அவங்களுடைய கல்வி செலவு, அவங்களுடைய மருத்துவ செலவு, இன்னும் அவங்க செல்ஃப் பேங்க் உருவாக்கிக்க முடியும். கன்னியாகுமரியில் போய் பாருங்கள், ஒரு கோவிலுக்கு ஒரு பேங்க் இருக்குது, கோஆபரேட்டிவ் பேங்க் தம்பி. ஒரு சின்ன கோயிலுக்கு ஒரு கோஆபரேட்டிவ் பேங்க். அங்கே அறநிலைய அபகரிப்புத்துறையை அங்கே இருக்கிறவங்கலாம் விழிப்புணர்வாக பல இடங்களில் உள்ள வர விடலை. ஒரு ஒரு சின்ன கோயிலுக்கு ஒரு பேங்க் இருக்குது. நீங்கள் ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன ஒரு சிவன் கோவில், அந்த சிவன் கோயிலை சுற்றி ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கோவிலேருந்து வர வருமானத்தை வச்சுக்கிட்டு அந்த ஊருக்கு ஒரு காலேஜ், அந்த ஊருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஊருக்கு ஒரு கோஆபரேட்டிவ் பேங்க்கு. விவசாயிகள் போய் நகை அடமானம் வச்சு கந்து வட்டிக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஊர் வளருமா வளராதா? சொல்லுப்பா, வளருமா வளராதா?
நிச்சயமா வரும்.
இதையாவது யோசிச்சு பாருங்களாம்பா. அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
சீமான் அவர்கள் முருகன் முப்பாட்டன் என்றெல்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா இப்ப வந்து இத்தனை நாட்களாக மக்கள்லாம் பசி பட்னி இதிலெல்லாம் வாடிக்கிட்டு இருக்கும்போது வராத இந்த பாஜக சங்கி கூட்டம் இதுக்கு மட்டும் வருவதற்கான காரணம் என்னன்னு கேட்டிருக்காரு சார். விளக்கேத்தணும்னா மட்டும், மதம்னா மட்டும் நீங்க வந்துருவீங்க, மக்கள்லாம்.
bjp வந்து மதம்னா மட்டும் வருது, வந்து bjp மக்கள் பிரச்சனையில் வர்றதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டீரியோடைபிக் ஸ்டேட்மெண்ட்டு திமுக விட்டுக்கிட்டே இருக்குது. அந்த ஸ்டேட்மெண்ட்டை இப்போ சீமான் காப்பி பண்ணுறார். பால் விலை உயர்வு bjp தான் போராடுச்சு. மின் கட்டண உயர்வு bjp தான் போராடுச்சு. காவேரி நதிநீர் மேலாண்மை பிரச்சனை bjp தான் போராடுச்சு. விவசாயிகள் பிரச்சனை bjp தான் போராடுச்சு. முல்லை பெரியார் பிரச்சனை bjp தான் போராடுச்சு. இப்போல்லாம் இந்த போராட்டம்லாம் நடக்கும்போது உங்கள் காதை கொண்டு போய் எங்கே வச்சிருந்தீங்க? நாங்கள் இந்துக்களினுடைய உரிமைகள் பாதிக்கப்படும் போது நாங்கள் பேசும்போது மட்டும் bjp பாருங்க மதத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறான். அப்போ நாங்கள் மற்ற பிரச்சனையை பேசும்போது எங்கே போனீங்க?
இப்போ asvathaman எடுத்துக்கோங்க. நீ வந்து பாரு, நீ மதத்துக்கு மட்டும்தான் ஏன் வரேன் சொல்லவே முடியாது. ஏன்னா கேப்பரமலை அழிச்சிட்டு அங்கே தோல் தொழிற்சாலை கொண்டு வர்றதை போராடி நிறுத்தி வச்சிருக்கிறது இந்த asvathaman. இதே வந்து கடலூர் பாண்டிச்சேரி ட்ரெயின் ட்ராக்கு கஷ்டப்பட்டு உள்ளே கொண்டு வந்தது நான். என்எல்சி பிரச்சனைக்கு மத்திய அரசாங்கத்தோட கண்ட்ரோல் இருக்கிற என்எல்சிக்கு எதிராக போராடி ஜெயிலுக்கு போயிருக்கேன். இதெல்லாம் நான் பண்ணும்போது நீங்கள் பேச மாட்டீங்க, உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது.
ஆனா தீபம் ஏத்துறோம் அப்படின்னு சொன்னா
என் தமிழ் மொழிக்கு ஒரு எல்எல்எம் உருவாக்கிட்டு இருக்கேன். ஏன் நானும் உண்மையிலே யோசித்தேன், உண்மையிலே தமிழ் தமிழ்னு சொல்கிற யாராவது 4 பேர் வந்து அவர் கட்சி தாண்டி அவர் அந்த விஷயம் பண்ணுறாருப்பா, வெரி குட்பா, ஒன்று அதெல்லாம் முடியாது, காதிலே தெரியாது. இன்றைக்கி வேர்ல்டில் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு எல்எல்எம் கிரியேட் ஆகிட்டு இருக்குன்னா அரசாங்கங்கள் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. ஜாப்பனீஸ் லாங்குவேஜுக்கு ஜப்பான் அரசு பண்ணிட்டு இருக்கு, அரப் கண்ட்ரீஸில் அரபு நாடு அரபு அரசு பண்ணிட்டு இருக்கு, யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு எல்லாத்துக்கும் எல்லா லாங்குவேஜும் எடுத்து அவங்க ஒரு பெரிய ப்ராஜெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் மொழிக்கு ஓன் எல்எல்எம் asvathaman தனி மனுஷன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போல்லாம் நீங்கள் அப்படியே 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 உட்காந்து திடீர்னு thiruparankundram நான் பேசும்போது மட்டும் மதம்னா மட்டும் வந்துடுறானுங்கப்பா. என்னையா இது? நாங்கள் மதத்தை பற்றி பேசும்போது மட்டும்தான் நீங்கள் வரீங்க, நாங்கள் மக்கள் பிரச்சனையை பற்றி பேசும்போதெல்லாம் எங்கே கிடக்குறீங்கன்னு தெரிய மாட்டுது. புரியுதுங்களா? அதனால் கொஞ்சமாவது அர்த்தமாக பேசுங்க. நீங்கள் பண்ணாத பல போராட்டங்களை நாங்கள் தான் பண்ணியிருக்கோம். இதே இன்னொன்று சொல்லுவாங்க, மலையை வந்து எத்தனை மலைகளை குடைந்திருக்கிறார்கள், bjp என்னைக்காவது வந்துச்சா? என்னமோ இவங்கெல்லாம் என்னமோ அப்படியே போராடி மலையை நான் என்ன கேட்குறேன், நாம் தமிழர் ரொம்ப நாளாக கிளைம் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஒரே ஒரு இடத்துல கல்குவாரியை தடுத்துன்னு சொல்லுங்கள். ஒரு இடத்துல தமிழ்நாட்டில் என்னமோ நீங்கள் என்னமோ அப்படியே கல்குவாரி எல்லாம் மலையை கொடை விடாத நீங்கள் தடுத்து கீழ்ச்ச மாதிரியே பேசிக்கிட்டே மக்களை ஏமாத்தாதீங்க. ஒரு இடத்துல கல்குவாரியை போராட்டம் பண்ணி நாம் தமிழர் தடுத்தது சொல்லுங்க. bjp தடுத்திருக்கு தமிழகம் முழுவதும். உங்களை மாதிரி எங்களுக்கு ரைட்டப் எழுத தெரில,
இந்த மார்க்கெட்டிங் தெரியலங்கிறீங்க.
உங்களை மாதிரி மார்க்கெட்டிங் பண்ண தெரில. நான் பட்டியல் போட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு. பல இடங்கள்ல நாங்கள் போராட்டம் பண்ணி போராட்டத்தில் வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். இன்னுமே வெற்றி அடையவில்லை என்று சொன்னாலும் ராணிப்பேட்டையிலையோ இல்லை Madurai யிலையோ இல்லை திருநெல்வேலியிலையோ பல இடங்கள்ல போராடி கொண்டிருக்கிறோம். அப்போல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாது, பிஜேபிக்காரன் போறான்னா தெரியாது, குப்பை கொட்டுறதுக்கு எதிராக நாங்கள் போராடுவோம் தெரியாது.
ஆனா வந்து இந்த இந்த விவகாரம் தொடர்பாக சீமான் அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்க வேண்டும் என்றால், முருகன் முருகன் என்று சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் இதுல வந்து கமெண்டே பாஸ் பண்ணாம கண்டுகொள்ளாம
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சீமான் அவர்கள்ட்ட நான் இப்படி தான் பதில் வரும்னு நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா அவர் முருகன் என்னுடைய முப்பாட்டன் என்று பேசுவதோ அல்லது வந்து திருமாலை பற்றியோ இல்லை சிவனை பற்றியோ பேசுவதோ ஓட்டுக்காகத்தானே ஒழிய ஆன்மீகத்திற்காக அல்ல. இதை அவரே சொல்லியிருக்கிறார். ஒரு மேடையில் காஷ்மீர்லேருந்து ஏதோ ஒரு டெரரிஸ்ட்டை கொண்டு வந்து மீட்டிங் போட்டாங்களாம்.
யாசின் மாலிக்
அவரா இல்லை வேற யாரோ ஒருத்தர்
சீமான் காஷ்மீர்ல கூட்டிட்டு வந்து யாசின் மாலிக் தான்.
அவர் போட்டார், அந்த கை ஒடிஞ்சே வந்தார், இப்போ உள்ளே இருக்கார் இவர் அந்த டெரரிஸ்ட்டு.
யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு ஆன்டி நேஷனல் குரூப் எதையோ கூட்டு வந்து மீட்டிங் போட்டுருக்காங்க. அந்த மீட்டிங்கில் அவர் இந்த ஐடியா கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பயணிக்கு இவ்வளோ பேர் போகிறாங்க, இந்த ஓட்டெல்லாம் நீ எப்படி கரெக்ட் பண்ண போகிற, இவங்களெல்லாம் ஏமாத்துறதுக்கு உன்ட்ட என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னு அவர் கேட்டாராம். அப்போ தான் இவர் வந்து இந்த தமிழர் வீரத்தமிழர் முன்னணியாக இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன்னு அவரே சொல்லியிருக்காரு.
ஓகே சார், முதல்வர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, Madurai க்கு தேவை வந்து வளர்ச்சி அரசியலாம், டேஷ் அரசியல் தேவையில்லை அப்படின்ற ஒரு ட்வீட் ஒன்று போட்டாரு. அந்த ட்வீட் உண்மையிலேயே வைரலா போச்சு. annamalai அவர்கள் கூட பிரஸ் மீட் அதுக்கு பதில் அளிச்சாரு.
ஆக்சுவலாக என்னென்னா அது டேஷுங்கிறதே புரியல. அவர் ஏதோ கோடு கோடாக போட்டிருந்தார். அதை நீங்களே அதை சொல்லி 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 அதை டேஷ் டேஷ்னு அதை இன்னும் நல்லா ட்ரெண்ட் பண்ணி விட்டீங்க.
அது என்ன மீன்? ஸோ Madurai க்கு நீங்க வளர்ச்சி கொடுக்கலையா சார்? Madurai க்கு
Madurai க்கு எய்ம்ஸ் கொடுத்தது யார்?
இன்ன வரைக்கும் வரல அப்படிங்கிற அவங்க கிளைம் பண்றாங்க.
யோ எய்ம்ஸ் போய் பாரு, இன்னும் வரல, இன்னும் செங்கலை தூக்கி காட்டிக்கல நினச்சிட்டு இருக்கீங்களா? கட்டி முடிச்சுட்டாங்க, ஓப்பன் ஆக போகுது. எய்ம்ஸ் கொடுத்தது யார்?
மத்திய அரசாங்கம், பாஜக அரசு.
சரி, நீங்கள் என்ன கொடுத்தீங்க? வளர்ச்சி அரசியலுங்கிற வார்த்தையாவது உங்கள் வாயில வரலாமா? சொல்லுங்கள்.
மெட்ரோ இப்ப கொடுக்கலையா சார்? மெட்ரோ கொடுக்கலையா?
மெட்ரோ நீங்கள் கொடுத்த டிபிஆரை வச்சுன்னு கத்தி கப்பல் தான் செய்ய முடியும்னு நான் தான் சொல்லிட்டேனே. நீங்கள் பார்த்தீங்கல்ல, இவர் பெருசாக ஒரு போஸ்ட் ஒன்று போட்டார் ஸ்டாலின், நாங்கள் வந்து கிவ் what we deserve அப்படின்னு சொல்லி. நான் அதே டெம்ப்ளேட்டில் மறுபடியும் ஒன்று போட்டேன், கத்தி கப்பல் போட்டு ஒரு டிபிஆர் டிசர்வ் this அப்படின்னு போட்டேன். ஏன்னா உங்கள் டிபிஆர் வச்சு நான் தான் பண்ண முடியும். நீங்களே சொல்கிறீங்க இல்லைங்க பஸ்ஸில் போனால் அரை மணி நேரத்தில் போயிடலாங்க, மெட்ரோவில் போனால் 40 நிமிஷம் ஆகுங்கன்னா எப்படி பண்ண தருவாங்க? நீங்கள் ரிஜெக்ட் ஆகிறதுக்குனே ஒரு அப்ளிகேஷனை கொடுத்துப்புட்டு இப்போ பேங்க்குக்கு போகிற, சலான் ஃபில் பண்ண தெரில உனக்கு, என்ன ஏன்னா இங்கே தான் திமுக காரங்களை எஸ்ஐஆர் ஃபார்மே ஃபில் பண்ண தெரியலையே.
எஸ்ஐஆர்னு என்னன்னு தெரியல, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஜிஸ்ட்ரேஷன்.
அது அப்போ அது டங்கு ஸ்லிப்புப்பா, அதெல்லாம் நடக்கும், அது எல்லாம் ஒரு பெரிய ஒரு இது கிடையாது. பட் எஸ்ஐஆர் ஃபில் பண்ண தெரிலங்கிறாரே ஒரு முதலமைச்சரே, தலை சுத்துதுங்கிறாருப்பா.
ஆமா, வீடியோ போட்டாங்க.
எங்கள் ஊரில் சர்வசாதாரணமாக எல்லாருமே பண்ணிட்டாங்க, ரிக்ஷா ஓட்டுறான்னெல்லாம் அசால்ட்டாக பண்ணார். அதை பார்த்துட்டு ஸ்டாலின் அவர்கள் தலை சுத்துதான். இவர் எப்படி அரசு ஆவணங்கள்லாம் படித்து பார்த்து கையெழுத்து போட்டிருப்பாரு பார்த்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா
ஸோ வளர்ச்சி கொடுக்கலையா வந்து அதான்
நீங்கள் என்னங்க Madurai க்கு வளர்ச்சி கொடுத்தீங்க? எய்ம்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம், நீ ஏதாவது ஒன்று சொல்லு கொடுத்தோன்னு சொல்லி. வளர்ச்சி அரசியல் நாங்கள் பண்ணுறோம், கரெக்டு. வளர்ச்சி அரசியல் வேண்டும், வளர்ச்சி அரசியல் bjp செய்து கொண்டிருக்கிறது. டேஷ் அரசியல் வேண்டாம். டேஷ் அரசியல் நீ தானே பண்ணுற. அந்த வடிவேலு காமெடி எப்பா அது கண்ணாடிப்பா அது அப்படின்னு. இப்போ மத அரசியல் பண்ணுறது யாருப்பா? இல்லை உன்னை கேட்குறேன், மத அரசியல் பண்ணுறது யார்? நாங்கள் எங்கள் உரிமையை கேட்குறோம். விளக்கேற்றுறது எங்களுடைய உரிமை. உரிமையை நீதிமன்றம் மூலமாக நியாயமான வழியில் கேட்குறோம். நீதிமன்றம் அந்த உத்தரவை கொடுக்குது. நீங்கள் அப்பீல் போகிறீங்க, டிஸ்மிஸ் ஆகிடுது பெஞ்சில். இது வரைக்குமே நாங்கள் எங்களுடைய உரிமையை தானே கேட்டோம். நாங்கள் யார்கிட்ட வம்புக்கு போகணும் சொல்லுங்கள்? நாங்கள் யார்கிட்ட வம்புக்கு போகணுமா? இதில் வந்து சிண்டு முடிஞ்சு விட்ற வேலையை பார்க்குறது யார்? இஸ்லாமியர்கள் எல்லாருமே இல்லைங்க அவங்க விலை ஏற்றிக்கிட்டோம்னு இன்றைக்கி சொல்கிறாங்க தமிழ்நாட்டில். ஐயோ அதெல்லாம் மனசு பாதிக்கப்பட்டுருங்க இஸ்லாமியர்களுக்கு அப்படி சொல்கிறது யார்? யாருப்பா?
திமுக அரசு.
அப்போ மத டேஷ் அரசியல் யார் பண்ணுறா? யார் இங்கே டேஷ் பண்ணுறா சொல்லுங்கள் சொல்லுங்கள். அப்புறம் அதான் சொல்கிறேன், வளர்ச்சி அரசியல் தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், டேஷ் அரசியல் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ம்.
வைகோ அவர்கள் வந்து இத்தனை ஆண்டுகளாக இங்க அந்த மாதிரி நீங்க சொல்ற இடத்துல அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கான வழக்கமே இல்லை, 100 ஆண்டுகளாக இல்லை. இப்போ வந்து திடீர்னு வந்து நாங்க
இதில் சொல்கிறவங்களாம் 100 ஆண்டு 100 ஆண்டுன்றான், ஏன்னு தெரியுமா உனக்கு?
ஏன்னா அதுக்கு முன்னாடி ஏற்றிருக்காங்க பிரிட்டிஷ் அரசாங்கம்.
90 ஆண்டுகளாக தான் இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அது பாரு என்ன எட்டு எப்பேற்பட்ட திருட்டுத்தனம் பாரு. சொல்கிறவன் எவனுமே 150 வருஷமா இல்லை அப்படி சொல்ல மாட்டான்.
100 ஆண்டா இல்ல.
ஏன்னா 90 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. 100 ஆண்டா இல்லை, சரிப்பா 100 ஆண்டா இல்லை, அதுக்கு முன்னாடி 1000 வருஷமா இருந்ததே. இப்போ வெள்ளைக்காரன் 200 வருஷமாக ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். நம்ம சுதந்திரத்துக்காக போராடணும். இன்னைக்கு கூட மகாகவி பாரதியை பற்றி, வஉசியை பற்றி பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பார்லிமெண்ட்டில் பேசியிருக்காரு. இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இந்திய நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு போராடினாங்க. அப்போ நீங்கள் வந்து 200 வருஷமாக தான் நம்ம ஆட்சி இல்லையே, வெள்ளைக்காரன் தானே ஆண்டுட்டு இருக்கான், எதுக்கு போராடுறீங்க கேட்கலாம்ல? லாஜிக்கான கொஸ்டின் தானே இது. லாஜிக்னா அதுவும் லாஜிக் தானே. இல்லை காங்கிரஸ் தான் இருந்தது இங்கே.
பெரும்பாலானவர்களுடைய ஓட்
நீங்கள் 1949 கட்சி ஆரம்பித்து 67 வரைக்கும் போராடினீங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு. ஏதான் நீங்கள் தான் ஆட்சியிலே இல்லையே, எதுக்கு போராடினீங்க? இது உரிமைங்க. 1000 வருஷமாக இருந்துச்சு, 90 வருஷமாக இல்லை. தொடர்ச்சியாக இந்த மக்கள் அங்கே இருக்கிற லோக்கல் மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் Karthigai deepam த்தன்னைக்கு இந்த கோரிக்கை வரும். நாங்கள் இப்போ கோர்ட் ஆர்டரில் கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கி இதுக்கு முன்னாடி ஒரு லட்சக்கணக்கான பேர் கூடி ஒரு மாநாடு நடந்து, அதற்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடந்து, இவ்வளவு நடந்தும் கூட, இவ்வளவு நடந்தும் இன்றைக்கி நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்ற விடல, நாங்கள் தீபத்தை ஏற்ற முடியுதா உனக்கு வக்கு இருக்கான்னு கேட்குறீங்க. அப்போ இத்தனை வருஷமாக லோக்கல் மக்கள் லோக்கல் அளவில் அந்த Karthigai deepam த்தன்னைக்கு போய் ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்து அந்த இடத்துல மலையில் விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கள நீங்கள் எப்படி நடத்திருப்பீங்கன்னு யோசிச்சுப்பாரு. புரியுதா? இது இப்போ நடக்கல, திடீர்னுலாம் கேட்கல, 90 வருஷமாக கேட்டு தான் இருக்கும். எப்படி நாங்கள் நடத்தப்பட்டோங்கிறதான் எங்கள் கேள்வி. நீங்கள் இவ்வளோ மக்கள் விழிப்புணர்வு இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லாரும் பேசுகிறாங்க. thiruparankundram த்தில் அந்த ஒரு இடத்துல ஒரு விளக்கேற்றல என்ன அவனுக்கு பிரச்சனை? அதுவும் ஒரு நாள் ஓவராக பண்ணுறாங்கப்பா இந்த dmk பேசுகிறாங்க, ஜனங்க எல்லாம் பேசுகிறாங்க. அப்போது இவ்வளவு வெளிப்படையாக தெரிஞ்சுமே நீங்கள் இவ்வளோ அராஜகம் பண்ணுறீங்க இந்துக்களுக்கு எதிரானா? அப்போ 90 வருஷமாக வருஷா வருஷம் அங்கே 10 பேர் இந்து மொழியிலையோ இல்லை லோக்கல் இந்துக்களோ இல்லை கோயில் வழிபாட்டு குழுவோ போய் கேட்டிருப்பாங்க. உள்ளே கூட விட்டுருக்க மாட்டீங்க, வெள்ளை நில்பா அப்படின்ட்டு இருப்பீங்க. தானே நடந்துச்சு. அப்புறம் நீங்கள் கொடுக்காத விட்டுட்டு ஏன் நீங்கள் இவ்வளோ நாளாக கிளைம் பண்ணலன்னா, நீங்கள் கொடுக்கலப்பா, நீங்கள் தான் எங்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்தீங்களே.
இத்தனை காலங்காலமாக கீழே கந்தர் மேல சிக்கந்தர் என்று இருப்பதுதான் வழக்கம் என்று செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கார் சார், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர். அதை வந்து சீர்குலைக்க நீங்க ட்ரை பண்றீங்களா சார்? கீழே கந்தர் மேல சிக்கந்தர் அப்படிங்கிற இருக்கிறது காலகாலமா இருக்கிறது நீங்க சீர்குலைக்க ட்ரை பண்றீங்களா?
ஒரு 2000 வருஷமாக இருந்திருக்குமா?
2000 வருஷம் வாய்ப்பு
முகமது நபி பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அது நடந்து இருந்துச்சா?
இல்லை.
கந்தருடைய வரலாறு என்ன, வயசு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? மேலே மச்சமுனி இருந்தார், மச்சமுனி சித்தர் இருந்தார் மேலே. புரியுதா? இங்கே சித்தர் வழிபாடு வந்து உங்களுக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய அடிநாதம் அதுதான். நீங்கள் வந்து ஞான யோகம், நீங்கள் வந்து எந்த கடவுளையுமே கும்பிட தேவையில்ல. நீங்கள் ஏதாவது ஒரு சித்தருடைய வழிகாட்டுதலில் நீங்கள் அவரை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா அவரே உங்களை கொண்டு போயிடுவார். வாழ்க்கையிலே முன்னேற்றிடுவார், உங்களை ஆன்மீகத்திலையும் முன்னேற்றிடுவார். அந்த மச்சமுனி சித்தர் தான் மேலே இருந்தார், சிக்கந்தர் இல்லை.
இதுதான் வரலாறு. இந்த மாதிரி நீங்கள் வரலாற்றை திரிக்க பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் எங்களுக்கு கோவம் வருது. வரலாறை வரலாறாக பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ வரலாறு திருப்பி யார் மேலே பார்த்தியா, யார் கீழே பார்த்தியா? கீழே கந்தர், மேலே சிக்கந்தர். புரியுதா உனக்கு நோக்கம் என்னன்னு புரியுதா? இப்போ யார் கலவரத்தை தூண்டுறா? கேட்கும் போதே வெறியாகுதா இல்லையா? தமிழர்களுடைய முதல் கடவுள் கந்தர், அவர் கீழேயான். சிக்கந்தர் கடவுளே கிடையாது, அவர் மேலேயான். இஸ்லாமிய பெருமக்களுக்கே அவர் கடவுள் கிடையாது. அல்லாஹுக்கு யாரையும் இணைய வைக்கக்கூடாதுப்பா, இது பண்ணுறதெல்லாம் தப்பு, ஆறாம், இவங்க பண்ணுறதெல்லாம் ஆறாம். நீங்கள் சிக்கந்தர் சிக்கந்தர்னு பேசுகிற எல்லா முஸ்லீமுக்கும் நரகம்தான். நான் சொல்லலை, உண்மை. புரியுதா உனக்கு? அவருக்கு நிகராக நீங்கள் யாரையும் வைக்கக்கூடாது. இறைவன் ஒருத்தன் தான். அதுதான்
என்ன அந்த ஷிர்கு ஒழிப்பு மாநாடு நடந்திருக்காங்க.
எப்பா, இதுதான்ப்பா அடிப்படை. ஓரிரை கொள்கை தானே. நீங்கள் இஸ்லாத்துக்கு நீ இப்போ மதம் மாறுறேன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவாங்க? ஓரிரை கொள்கையை நீங்கள் தழுவிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. ஓரிரை கொள்கை தான். நீங்கள் வேற ஒருத்தரை இறைவருக்கு நிகராக இணை வச்சு, அல்லாஹுக்கு நிறையா இணை வச்சு நீங்கள் போராடுறீங்கன்னா ஆறாம். நீங்கள் போராடுறவன் பூரா நரகத்துக்கு தான் போவான். உண்மைப்பா, நம்பிக்கை நான் சொல்கிறது. நீங்கள் வந்துட்டு இந்த இது என்னது விளக்கு தூணை வந்து சர்வே கல்லுன்னு சொன்னீங்க பாருங்க, அந்த மாதிரி கதை கிடையாது. நீ இஸ்லாமிய பெருமக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, asvathaman சொல்கிறது உண்மையா இல்லையான்னு. ஆமாப்பான்னு சொல்லுவாங்க.
சமீபத்துல உங்களுடைய ஒரு கோரிக்கை கிடைத்த ஒரு வெற்றியாக இந்த பாமணி எக்ஸ்பிரஸ் வந்து பண்ருட்டி நிலையத்துல நின்று செல்வதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருந்தீங்க. ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டிலேருந்து நம்ம ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கும்போது மத்திய அரசாங்கத்துக்கிட்டேருந்து அமைச்சர்கள் அதை எப்படி ரிசீவ் பண்றாங்க? முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அமைச்சர்கள்லாம் அப்படியே அரகண்டா என்ன சொன்னாலுமே வந்து their ears will not be on the ground என்று அப்படி அவங்க அங்க இருப்பாங்க, மக்கள் இங்க இருப்பாங்க, எந்த குரலுமே அவங்களுக்கு சென்று சேராம இருந்து இப்போ பாஜகவுடைய அமைச்சர்கள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்க உங்களுக்கு?
உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சரவை முழுவதுமே மக்களுக்கு என்ன நம்மால் செய்ய முடியும், மேக்சிமம் எக்ஸ்டென்ட் என்ன செய்ய முடியும், இப்படித்தான் எல்லா அமைச்சர்களும் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒவ்வொரு பிரச்சனையை அவங்க கவனத்துக்கு கொண்டு போனோம்னு சொன்னால் மின்னல் வேகத்தில் இது தீர்க்கப்படுகிறது. நீங்கள் வந்து வந்தே பாரத் தான் சொன்னேன், வந்தே பாரத் ட்ரெயினுடைய வேகத்தை விட ரயில்வேஸில், ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் மனுக்களுடைய வேகம் அவ்வளோ வேகமாக மூவ் ஆகுது. இந்த பண்ருட்டியை பொறுத்த வரைக்கும் நான் பண்ருட்டி போகிறேன், மக்கள் என்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அலைபேசியில் தான் சொன்னேன் அமைச்சர்.
அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள்ட்ட.
ஆமாம், அலைபேசியில் பேசிட்டு வந்து நான் வந்து ப்ரெஸ் மீட்டில் சொன்னேன், இன்னும் 10 நாளில் நின்றோம் நான் அமைச்சர்கிட்ட பேசிட்டேன். 8வது நாள் ட்ரெயின் நின்றுடுச்சு, 5வது நாள் எனக்கு லெட்டர் வந்துருச்சு.
இவ்வளவுதான்.
அவ்வளோதான். ஏற்கனவே இதுவாது 10 நாள். ஏற்கனவே நான் உளுந்தூர்பேட்டையில் கொல்லம் எக்ஸ்பிரஸ் நிப்பாட்டினேன், குத்தாலத்தில் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் நிப்பாட்டினேன். இன்றைக்கி ஒரு கல்யாணத்துக்கு காலையில் போனேன். அந்த திருச்செந்தூர் அது குத்தாலம்காரங்களாம் வந்து இப்போ நன்றி சொன்னேன், ஒரு வருஷம் ஆச்சு நிப்பாட்டி. எங்கள் ஊரில் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் நிற்குதுன்னா அதுக்கு இவர் தான் காரணம். இந்த 2 ட்ரெயினுமே 2 நாள், 48 மணி நேரம், not even 48 hours. 14ஆம் தேதி காலையில் அமைச்சர்கிட்ட கொடுத்து 16ஆம் தேதி சாயங்காலம் 8 மணிக்கெலாம் வந்து உளுந்தூர்பேட்டையில் கொல்லம் எக்ஸ்பிரஸ் நின்றுடுச்சு. உளுந்தூர்பேட்டையில் ஒரு ட்ரெயினை நிப்பாட்ட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் விழுப்புரம் பெரிய ஜங்ஷனு, இந்த பக்கம் விருதாச்சலம் பெரிய ஜங்ஷனு, நடுவில் மாட்டிச்சு உளுந்தூர்பேட்டை. ஒரு ட்ரெயின் கூட நிற்காது. இன்றைக்கி கொல்லம் எக்ஸ்பிரஸ் வந்து காலையும் சாயங்காலமும் அவ்வளோ கூட்டம். டிக்கெட் ஒரு 100 பேர் 200 பேர் இறங்குறாங்க. அதே போல் இந்த பண்ருட்டி விஷயத்தில் பண்ருட்டி மக்களுக்கு நான் உண்மையிலே ரொம்ப ஆத்மார்த்தமாக நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். என்ன கேட்டிங்கன்னா, கடலூர் பாண்டிச்சேரி எக்ஸ்பிரஸ் ஒரு 6 முறை 7 முறை தொடர்ந்து நான் முயற்சி பண்ணி அந்த சாங்ஷன் வாங்கினேன். நான் சொன்ன மாதிரி உளுந்தூர்பேட்டை, திருச்செந்தூர், இது குத்தாலம், இந்த மாதிரி நிறைய இடங்களை என்னால் முடிஞ்ச விஷயங்கள் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் பண்ருட்டி மக்கள் மாதிரி அந்த ஒரு கொண்டாடியதோ ஒரு thanks கிவிங்கோ வேற எங்கேயும் நான் பார்க்கல. அவ்வளோ ஏன்னா இந்த திருப்பதி எக்ஸ்பிரஸ் நிற்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நீண்ட பல வருடம் கோரிக்கை பண்ருட்டி மக்களுடைய. இதை நம்ம பண்ணோம் அப்படின்னும் போது மக்கள் அவ்வளோ கொண்டாடினாங்க. வியாபாரிகள் சங்கம், இஸ்லாமியர்கள் சங்கம், எல்லாரும் A to Z எல்லாரும் வந்து நன்றி தெரிவித்து எல்லாரும் கொண்டாடி, அரசியல் கட்சிகள் எல்லாம் எல்லா அரசியல் கட்சிகள் இருந்தும் எனக்கு வந்து அலைபேசியிலும் நேரிலும் நன்றி தெரிவித்து அவ்வளவு தூரம் அந்த ஒரு மக்களுக்கு செய்த நன்மையை பண்ருட்டி மக்கள் அவர்கள் ஏற்றுக்கொண்ட விதம், அந்த அவங்க thanks giving உண்மையிலேயே என்னை நெகிழ வைத்தது. நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம பல பேருக்கும் செய்திருக்கிறோம். ஆனால் எங்களுடைய பண்ருட்டி மக்கள் மாதிரி இவ்வளவு கொண்டாடியது கிடையாது.
உங்களுடைய அந்த டு டூ லிஸ்ட்டில் அடுத்து என்ன செய்யணும் என்று வைத்துக்கிறீங்க? உங்களுடைய கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கையை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஃபார்வர்ட் பண்றதை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, இந்த தொகுதியில் இது செய்யணும் என்ற உங்களுடைய விஷன்.
அது நிறையா இருக்குது. உங்களுக்கு தெரியும், அந்த முந்திரி பழத்துலேருந்து பயோ எத்தனால் தயாரிக்கிற விஷயம் நம்ம வந்து ஒரு 3 ஆண்டுகளாக முயற்சி எடுத்து சென்னை ஐஐடியோடு சேர்ந்து அந்த ஆராய்ச்சியை நடத்தி அன்றைக்கி ஆராய்ச்சியில் வெற்றியும் கண்டிருக்கிறேன். அது வந்து இப்போ அந்த பயோ எத்தனால் தயாரிக்கிற பட்டியலில் அந்த முந்திரி பழம் போய் சேரணும். அந்த விஷயங்கள் எல்லாம் முன்னெடுத்து கொண்டுட்டு இருக்கோம். இப்போ குறிப்பாக இப்போது கொஞ்ச நாளாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட நிறைய சோர்ஸ் இருக்குது. அந்த சோர்ஸ் எல்லாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தொலைநோக்கு பார்வை இல்லை.
சோர்ஸ் இன் the sense
மனித வளம் ஒரு சோர்ஸு, விவசாயிகளுடைய வளம் ஒரு சோர்ஸு. ஏதோ இப்போ பண்ருட்டியில் ஒரு சென்டர் ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது இளைஞர்கள், மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், இவர்களுக்கெல்லாம் ரூரலில் ஏழைகளாக இருக்கிற எந்த வாய்ப்பு வசதிகளும் இல்லாத மாணவர்களுக்கு ஒரு சிட்டி பையனுக்கு கூட கிடைக்காத ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ட்ரைனிங், ஒரு இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், ஒரு சாஃப்ட்வேர், ஒரு கோடிங், இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இது வந்து பண்ருட்டியில் இதனுடைய முதல் மையம் தொடங்குகிறது. இந்தியா முழுவதும் 1 லட்சம் மாணவர்களை இப்படி உருவாக்கணும். ஏன்னா அடுத்த டெக்னிக்கல் எவல்யூஷன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எவல்யூஷனுக்கு நம்ம இந்திய மாணவர்கள் தயாராகணும்.
கம்பீட் பண்ணணும்.
ஆமாம், நீ இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, ஒரு லாங்குவேஜ் தெரியாமல் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், லாங்குவேஜ் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறேன், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இப்படி பல விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கு. நிறைய கனவுகள் இருக்கிறது, நிறைய விஷயங்கள் நம்ம முன்னெடுத்துக்கிட்டோம்.
இதுக்கு முன்னாடி அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட போதுன்னு நினைக்கிறேன், நீங்க ஒரு சில குடும்பங்களை அடாப்ட் பண்ணீங்க. அதை இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கா? தத்தெடுத்து.
ஃபெஞ்சால் புயல் அப்போ 5000 குடும்பங்களுக்கு ரிலீஃப் கொடுத்தோம்.
ஃபெஞ்சால் புயல் ரிலீஃப் கொடுங்க.
திருவண்ணாமலையில் ஆரம்பித்து கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி 4 மாவட்டங்களில் இருவேல்பட்டில் 2 பேருக்கு வீடு கட்டி கொடுத்தேன்.
ஓகே
வீடு முழுமையாக படித்தவங்களுக்கு 2 பேருக்கு வீடு கட்டி கொடுத்தேன். மற்றபடி அதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கல்வி தொடர்பான மற்ற தொடர்பான விஷயங்களை என்னால் ஆன உதவிகளை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே
இதெல்லாம் நீங்கள் வந்து நான் அதிகமாக விளம்பரப்படுத்த மாட்டேன். எனக்கு அது எனக்கு பிடிக்காது.
ஓகே ஓகே சார், நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு மிக்க நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.